திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து ஆரணியில் சிறுமியம் பி பலராமன் துண்டு பிரசுரம் வழங்கினார் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் சோழவரம் ஒன்றியம் ஆரணியில் திமுக அரசை கண்டித்தும் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் கள்ளச்சாராயம் உள்ளிட்டவைகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய தமிழக அரசு பதவி விலக வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு ஆரணி பேரூர் அதிமுக செயலாளர் ஏ எம் தயாளன் தலைமை தாங்கினார் அவை தலைவர் சீனிவாசன் முன்னிலை வகித்தார் இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் பொன்னேரி சட்டமன்ற முன்னாள் உறுப்பினருமான சிறுநியம் பி பலராமன் கலந்து கொண்டு பொதுமக்கள் வியாபாரிகள் உள்ளிட்டோருக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் அணிகளின் அமைப்பாளர்கள் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்